கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய வருடத்தில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் நாம் பல எண்ணங்களை சுமந்து கொண்டு, பல ஆசைகளை சுமந்து கொண்டு இந்த புதிய வருடத்திற்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். அவைகளெல்லாம் நிறைவேறுமா? இந்த வருடத்திலாவது கர்த்தர் நமக்கு நன்மையை தருவாரா? நம்முடைய வேண்டுதல்கள் கேட்கப்படுமா? அப்படிங்கிற மனக்லேசத்தோடு, மன சந்தேகத்தோடு அநேகர் இந்த வருடத்திற்குள்ளாக கடந்து வந்திருக்கிறோம். சரி, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும், ஆசை இருக்கும் இல்லையா? எனக்கு என்ன மனசுக்குள்ள ஒரு ஆசைனா, நாம் போடுற காணொலியை நிறைய பேர் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. நிறைய பேர் பார்த்து இந்த வார்த்தைகளை கேட்டு ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது அது பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதுபோல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். சரி, இந்த வருடத்திற்கான வாக்குத்தத்தத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. மத்தேயு ஏழு ஏழுலேருந்து கொடுத்துருக்காரு. அது என்ன சொல்கிறாருன்னா, தேடுங்கள் கண்டடைவீர்கள். தேடுங்க, நீங்கள் வேலை தேடினாலும் சரி, எது சொன்னாலும் தேடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த புதிய வருடத்தில் தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நீங்கள் தேடுங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு தருவார். சரி, இன்றைய நாளுக்காக கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவ்விசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் அப்படிங்கிறார். ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவ்விசுவாசமுள்ள பொல்லாத இருதயம். அப்ப நம்முடைய இருதயம் வந்து எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறாருன்னா, அவ்விசுவாசமா இருக்கக்கூடாதுங்கிறார். அவிசுவாசமா இருந்தால் அது பொல்லாத இருதயமா இருக்கும் அப்படிங்கிறார். நல்ல இருதயத்திற்குள்ள தேவன் குடிகொண்டு இருப்பார். நல்ல இருதயத்துக்குள்ளே பரிசுத்தாவியானவருடைய ஆட்சி நடைபெறும். நல்ல இருதயத்துக்குள்ளே பிதாவினுடைய வெளிச்சம் இருக்கும் எப்பொழுதுமே. அந்த முகம் பிரகாசிக்கப்படும். இருதயம் வெளிச்சமா இருந்துச்சுன்னா அந்த வெளிச்சம் முகத்தின் மூலியமா வெளிப்படும். அப்ப இன்றைக்கு கர்த்தர் என்ன சொல்றார் அப்படின்னா, உங்களுடைய இருதயம் அவிசுவாசமா இருந்துற போது, ஏன்னா ஜீவனுள்ள தேவன் நம்மை விட்டு விலகி போயிடுவாரு. விசுவாசம் உள்ள இருதயத்தை தான் அவர் விரும்புகிறாரு. அவிசுவாசம் உள்ள இருதயத்தை விட்டு கடவுள் விலகி போயிடுவாரு. அதனால் நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இதை சொல்லிட்டு இருந்தா எப்படி, என் நாங்கள் எதில் எதை குறித்து எச்சரிக்கையாக இருக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? என் என்ன விஷயம் நம்முடைய இருதயத்தை பொல்லாத இருதயமாக மாற்றும் அப்படின்னா, அதாவது போன வருஷம் முழுசும் எத்தனையோ விஷயங்களில் வந்து நாம் ஆண்டவரிடத்துல வேண்டுதல் பண்ணோம், ஆண்டவரிடத்துல கேட்டோம், ஆண்டவருக்காக காத்திருந்தோம் அப்படின்னா அது நமக்கு நிறைவேறவில்லை என்று சொன்னால் இந்த வருஷத்துல நமக்கு ஒரு அவிசுவாசம் வந்துடும். என்னென்னு, ஆமாம், எப்போ பார்த்தாலும் நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், எப்போ பார்த்தாலும் நான் வந்து வேண்டுதல் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், சர்ச்சுக்கு போயிட்டு தான் இருக்கிறேன், நான் பண்ணாதது ஒன்றுமே கிடையாது, ஆனால் எனக்கு தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு, இனி எங்கே என் வாழ்க்கையில் எங்கே ஆண்டவர் என்னத்தை செய்ய போறாரு, அவ்வளோதான், எனக்கு முடிச்சு வச்சிட்டாரு, என் வாழ்க்கை அவ்வளோதான் சொல்லி ஒரு ஒரு முடிவை நமக்கு நாமே தேர்வு செய்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் அவிசுவாசம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள்னு வேதம் சொல்லுது. கண்டிப்பா ஏதாவது ஒரு குறையோடு கூட தான் நம்ம ஆண்டவருக்காக காத்திருந்திருக்க முடியும். அதனால தான் அது நிறைவேறாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த புதிய வருஷத்துல நீங்கள் எந்த காரியத்துக்காக நீங்கள் ஜெபம் பண்ணாலும் சரி, எந்த காரியத்துக்காக உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டுதல் பண்ணியிருந்தாலும் சரி, விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பாக ஆண்டவரே, நீங்கள் எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றி தரப்போகிறீர், அதற்காக நன்றி. இந்த செயலை நீர் எனக்காக செய்து கொடுக்க போகிறீர், அதற்காக நன்றி. இந்த வேலையை நீர் எனக்கு பெற்றுத்தரப்போகிறீர், அதற்காக உமக்கு நன்றி. என் மகளுக்கோ என் மகனுக்கோ திருமணத்தை நீர் நடத்தி வைக்கப் போகிறீர், அதற்காக நன்றி. அப்ப நீங்க ஜெபத்துல எதை கேட்டீர்களோ அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம நம்ம என்னத்தை ஜெபத்துல கேட்கிறோமோ அது எனக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அந்த விசுவாசம் இருக்கு பாருங்க. அந்த விசுவாசத்தோடு நம்ம ஜெபம் பண்ணிட்டே இருந்தா நம்முடைய நம்மை விட்டு ஜீவனுள்ள தேவன் விலக மாட்டார். அவிசுவாசமா இருந்தா அவர் விலகிடுவாருன்னு இந்த வேதம் சொல்லுது. ஜீவனுள்ள தேவன் நம்மை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவ்விசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் வேண்டாங்கிறார். அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொல்லாத மனிதர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய பொல்லாத பிசாசானவன் நம்முடைய இருதயத்துல அவிசுவாசத்தை உண்டு பண்ணுவான். நீ அங்க ஏன்டா திரியிற, இந்த பக்கம் வா. நீ அந்த சர்ச்சுக்கு ஏன் போற, எங்க சர்ச்சுக்கு வா. நீ அந்த ஊழியத்தை ஏன் பண்ற, நீ இந்த ஊழியத்துக்கு வா. நீ அங்க ஏன் வேலைக்கு போற, இங்க வா. அதை விட இங்க உனக்கு மேன்மையானது இருக்குது, அதை விட இங்க பார்க்கறதுக்கு அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி நம் கண்களுக்கு அழகானதை காண்பித்து நம்முடைய எண்ணங்களை புரட்டி போட்டு நமக்கு ஆசைகளை தூண்டி கர்த்தரை நம்பியிருக்கிற இந்த இருதயத்திற்குள்ளே அவிசுவாசத்தை உண்டு பண்ணுகிற பொல்லாத பிசாசுக்கு எச்சரிக்கையாயிருங்க.
எச்சரிக்கையா இருங்க. இப்ப வரைக்கும் நீங்க நல்ல பாதையில ஓடிட்டு இருக்கிறீங்க. இப்ப வரைக்கும் எப்படி ரயில் தண்டவாளத்துல குறித்த பாதையில ஓடிக்கொண்டு இருக்கிறதோ அது போல நீங்க ஓடிட்டு இருக்கிறீங்க, நானும் ஓடிட்டு இருக்கிறேன், நாம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில விஷயங்கள் நிறைவேறல, ஒரு சில காரியங்கள் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறப்ப நீங்க அவிசுவாசம் ஆயிராதீங்க. ஏன்னா ஜீவனுள்ள தேவன் நம்மை விட்டு விலகி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அன்பானவர்களே, தயவு செய்து நான் உங்களுக்கு சொல்றேன், விலகிடாதீங்க. விசுவாசம் அவ்விசுவாசம் உள்ள இருதயத்தை நீங்க சுமந்துட்டு இருக்காதீங்க. நீங்க எது செஞ்சாலும் நன்றின்னு சொல்லுங்க. ஆண்டவரிடத்துல நன்றி சொல்லி, நிச்சயமா என்னுடைய வாழ்க்கையில நீர் இதை நிறைவேற்றப் போகிறீர், அதற்காக நன்றின்னு சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க. மிக விரைவில் கர்த்தர் உங்களுடைய வேண்டுதல்களையும் உங்களுடைய ஜெபத்தையும் உங்களுடைய எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். ஏன்னா ஆண்டவர் அப்படிப்பட்டவர், நம்ம கைவிட மாட்டார். அன்பானவர்களே, நீங்க நம்பிக்கையோடு ஆண்டவர்கிட்ட கேட்குறீங்களா? அன்பின் பரலோக தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய இருதயம் விசுவாசத்தோடு உம்மை நம்பிக்கொண்டிருக்கிறது. எங்களுடைய இருதயம் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. ஜீவனுள்ள தேவன் எங்களை விட்டு விலகாதபடிக்கு நாங்கள் விசுவாசமுள்ள இருதயத்தோடு கூட, நல்ல இருதயத்தோடு கூட இந்த உலகத்தில் தொடர்ந்து வாழ நீங்க கிருபை பாராட்டுங்க. இம்மானுவேலுடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் எங்களை பலப்படுத்தி நாங்கள் அவிசுவாசம் அடைந்து விடாதபடிக்கு விசுவாசத்தோடு இருக்க நீங்க கிருபை பாராட்டுங்க. உங்க இரக்கம் எங்களை பாதுகாக்கட்டும். உங்கள் அன்பு எங்களை வழிநடத்தட்டும். உங்கள் வார்த்தை எங்களுக்கு வெளிச்சமாய் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.